Hi hello everyone. இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் என்னன்னா, ஒரு சின்ன ஒரு இதோட ஆரம்பிக்கிறேன். என்னன்னா, முதல்ல நான் வந்து இந்த வீடியோ வந்துட்டு சம்மந்தமே இல்லாம பொருத்துற மாதிரி இருக்கும் அப்படிலாம் நீங்க நினைக்காதீங்க. இப்ப sadhguruவோட இந்த ஃப்ரீ temple மூவ்மெண்ட்னு ஒரு மூவ்மெண்ட் வந்து 3 வருஷத்துக்கு முன்னாடி வந்து ஒன்று கொண்டு வந்தாங்க. அந்த மூவ்மெண்ட்டை நான் ஆரம்பிச்ச போது எனக்கு வந்து sadhguru மேல வந்துட்டு ஒரு சின்ன இது எதுக்கு தேவையில்லாம பண்ணிட்டு இருக்காரு. ஆனா இன்னைக்கு அந்த மூவ்மெண்ட் வந்து பண்றதுக்கு ஒரு முக்கியமான ஒரு காரணம் இருக்கு அப்படிங்கறது எனக்கு ரியல் லைஃப் ஒரு இன்சிடென்ட்ல வந்துட்டு என்னால வந்து அதை புரிஞ்சுக்க முடிஞ்சுது. ஒரு கோயில் வந்து கேப்பா அரட்டு கிடக்குது. ஆனா அந்த கோயில் எடுத்துக்கிட்டீங்கன்னா ரொம்ப ஒரு புராதனமான ஒரு கோயில், ரொம்ப ஒரு மகத்துவமான ஒரு கோயில், மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு தெய்வம் இருக்கக்கூடிய கோயில். இது வந்து உபாசனா பண்ணக்கூடியவங்களுக்கு தான் தெரியும். நிறைய பேருக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா அப்படி ஒரு கோயில் எக்ஸிஸ்ட் ஆகுதுன்னு தெரியாது. காளின்னு சொன்னா எல்லாத்துக்கும் காளி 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 காளின்னு தெரிஞ்சிடும். ஓ, இது ஏதோ ஒரு காளியோட ரூபம் தெரிஞ்சிடும். ஆனா அந்த காளிக்கு இணையான dasmahavidyaல ஒரு சக்தி வாய்ந்த ஒரு தேவி ராஜ மாதங்கி இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களோட கோயில் அது புராதனமான கோயில். அந்த தாயோட வழிபட்டு அவரை வந்து அவதாரமா, அவங்கள அவதாரமா எடுக்க வச்சு குழந்தையா வந்து பெற்றெடுத்த மதங்க ரிஷி வந்து தவம் பண்ற இடம் அது திருநாங்கூர்னு ஒரு ஊர்ல. அந்த கோயிலுக்கு வந்து நான் போனேன். அதாவது வந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா நான் ஞாயிற்றுக்கிழமை போறேன். போனா அந்த ஊருக்கே அந்த கோயில் கேப்பார்ட்டு கிடந்தது. ஞாயிற்றுக்கிழமை இந்த கொடுமையில ஞாயிற்றுக்கிழமை நான் ஒத்த ஆளு தான் அங்க இருந்தேன். கிட்டத்தட்ட 3 மணி நேரமா நான் போய் அங்க உட்காந்து ஜபம் பண்றேன். ஒருத்த சுத்தி ஒரு காத்து கூட அடிக்கல. எனக்கு அது ரொம்ப வருத்தமா இருந்தது. என்னடா அது ஒரு இத்தனை நேரமா இங்க இருக்கிற கோயிலுக்கு வந்துட்டு இப்படி போறோம், ஒருத்தவங்க கூட வரலையே அப்படின்னு ஒரு வருத்தம். அதாவது வெளியில வந்து அந்த கோயிலுக்கு வெளில ஒருத்தவங்க ஒரு ஆபீஸ் ரூம் போட்டிருக்காங்க. அந்த இடத்துல வந்து ஒரு அம்மா உட்காந்துருக்காங்க. அவங்க தான் அந்த கோயிலை வந்துட்டு கவனிச்சுக்கிறாங்க போல இருக்கு, பாத்துக்கிறாங்க. அந்த கோயில் கேப்பாரட்டு கிடக்குது. கேட்டா கவர்மெண்ட் கண்ட்ரோல்ல இருக்குன்னு வேற சொல்றாங்க. ரொம்ப சுத்தம் நான் நினைச்சேன். அப்பதான் எனக்கு வந்து ஒரு சில விஷயம் ஸ்ட்ரைக் ஆக ஆரம்பிச்சது. என்னன்னா, அந்த கோயில்ல வந்து வழிபட்டுட்டு தாயை வந்து மூலமந்திரம் சொல்லி ஜபிச்சுட்டு வழிபட்டு நான் வெளியில வர்றேன். வந்து அவங்களுக்கு வந்துட்டு நம்ம வந்து சரி அந்த நேரத்துல நம்மளுக்கு கேஷ் சரி 200 ரூபா கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி நம்ம 200 ரூபா கொடுக்குறோம். வாங்குறாங்க, உட்காருங்க அப்படின்னு சொல்றாங்க. அவங்க வந்து சொல்றாங்க, அதாவது எடுத்துக்கிட்டோம்னா, இப்படி நாங்க வந்துட்டு இந்த கோயிலை வந்து ரொம்ப வருடமா பாத்துட்டு இருக்கோம், எங்க மூதாதையர்கள் தான் வந்து இந்த கோயிலை வந்து பராமரிக்கிறாங்க. ஆனா இந்த கோயில் வந்து இப்ப கேப்பாரற்று கிடக்குதுங்க. பிரதோஷம் அப்ப எப்பாவது ஒருக்கா வர்றாங்க. ஆனா இந்த கோயிலுக்கு பெரிய கான்ட்ரிபியூஷன் இல்ல, சுத்தி இருக்கிறவங்களே பெருசா கான்ட்ரிபியூட் பண்ண மாட்டாங்க. ஆனா இதுல ஒரு விஷயம் தெரிஞ்சுக்குங்க, அந்த ராஜ மாதங்கி நீங்க யாருன்னு கேட்பீங்க. இப்போ பெருமாளோட அவதாரங்கள் நீங்க யாருன்னு சொல்லுவீங்க? ராமர், கிருஷ்ணரு, பரசுராமர், இந்த மாதிரி வந்து நிறைய அவதாரங்கள் இருக்கு. தசவதாரம்னு சொல்லுவாங்க. ஆனா எடுத்துக்கிட்டீங்கன்னா அவருக்கு 20க்கு மேற்பட்ட அவதாரங்கள் இருக்கு. உண்மையை சொல்ல போனா அவரோட அவதாரம் கணக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா சிவனுக்கு சில அவதாரங்கள் இருக்கும் கரெக்டா. அந்த மாதிரி வந்து இப்ப பசுபதினு சொல்றீங்க, அது சிவனோட ஒரு அம்சம். இந்த மாதிரி சிவனுக்கு பல அவதாரங்கள் இருக்கு. இப்ப பிப்பலாதர்னு ஒருத்தர் இருக்காரு, சிவனோட ஒரு அம்சம். இந்த மாதிரி வந்து சிவனுக்கே பல அவதாரங்கள் இருக்கு. அந்த மாதிரி அம்பாளுக்கு ஒரு சில அவதாரங்கள் இருக்கு கரெக்டா. இப்போ நம்ம மதுரை மீனாட்சி இருக்காங்க பாத்தீங்களா, அந்த மதுரை மீனாட்சியும் சரி சரஸ்வதியும் சரி இந்த மாதங்கியோட அவதாரங்கள், மாதங்கியோட அம்சம் இவங்க ரெண்டு பேரும். அப்போ சரஸ்வதி அப்புறம் வந்து மதுரை மீனாட்சி வந்து உங்களுக்கு வந்து இவ்வளவு தூரம் தெரியுது, இவ்வளவு பேர்த்துக்கு தெரியுதுங்கிற போது இந்த ராஜமாதங்கியோட புகழ் இத்தனை பேர்த்துக்கு தெரியல, அந்த கோயிலை வந்து நிறைய பேர் வந்து கவனிக்கல, கேப்பாரற்று கிடக்குதுங்கிற போது அது நம்மளுக்கு வந்து ரொம்ப ஒரு ஆதங்கமா இருக்கு. இந்த ஆதங்கத்தோட சேர்த்தி நான் உங்களுக்கு வந்து ஒரு சில விஷயங்கள் சொல்லலாம்னு இருக்கிறேன். இப்போ இந்த உட்காந்து அவங்களோட பேசுறேன், என்னங்க இப்படி இந்த கேப்பாரற்று இந்த கோயில் கிடக்குது, நம்ம தாய்க்கு இப்படி கிடக்குது அப்படின்னு நம்மளுக்கு வந்து ஆதங்கம், எனக்கு என்ன வெறி, உண்மையை சொல்லப்போனா ரொம்ப வருத்தம், வெறி எல்லாமே. அந்த ஆதங்கத்தை கொட்டி தீர்க்கிறதுக்கு தான் அந்த மெயின் வீடியோ. அப்போ அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து கவர்மெண்ட் கண்ட்ரோல்ல இருக்கு, ஆனா அந்த கவர்மெண்ட் வந்துட்டு உண்டியல்ல போடுற பணத்தை எடுத்துட்டு போவானுங்களே தவிர இதனால வந்து எங்களுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை. விளக்குக்கு எண்ணெய் வைக்கிறதுல இருந்து எல்லாமே நாங்க வந்துட்டு இந்த ஒண்ணு அந்த குறைஞ்சபட்சம் அந்த தட்டுல போடுற காசோ இல்ல இந்த கோயிலுக்கு வந்து இந்த உபாசகர்களோ இந்த இந்த தாயோட புகழை தெரிஞ்சவங்களோ கொடுக்குற அந்த கொஞ்சம் நஞ்ச நன்கொடையை வச்சுதான் நாங்க சமாளிச்சுட்டு இருக்கிறோம். அப்ப ஜோதிடம் பார்க்க வர்ற ஒரு 4-5 அன்பர்களை வச்சு நாங்க சம்பாதிக்கிறோம். இதுதான் சத்தியமான உண்மை. எங்களுக்குன்னு பெருசா வருமானமும் இல்லை. வர வருமானத்தை வச்சு எங்களால் இந்த கோயிலை நடத்தவும் முடியாது. ஒரு கட்டத்துல வந்துட்டு இவ்வளவு தூரம் நாங்க அர்ப்பணிக்கிறோம், கடைசியில இது விட்டுட்டு போயிருவோமோன்னு எங்களுக்கு பயமாவும் இருக்கு அப்படின்னு அவங்க சொல்றாங்க. சோ நான் என்ன சொன்னேன்னா, உங்களுக்கு ஒரு வாக்குறுதி கொடுத்துட்டு வந்தேன். என்னன்னா வந்து உங்க பர்சனல் அக்கௌண்ட்டுக்கு நான் மாசம் என்னால முடிஞ்சதை நான் தரேன். என் மந்த்லி இன்கம் வந்து எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நான் உங்களுக்கு வந்து ஃபிளக்ஸ் ஆகும். ஒரு மாசம் ரொம்ப அதிகமா கிடைக்கும், ஒரு மாசம் ஓரளவுக்கு தான் கிடைக்கும். அதுக்கேற்ற மாதிரி நான் உங்களுக்கு வந்துட்டு நம்ம பணம் போட்டு விடுறேன். நான் வந்து அவங்களுக்கு வாக்குறுதி கொடுத்து வந்திருக்கேன், அதை நான் செய்வேன். அப்போ நான் உங்களுக்கு என்ன சொல்றேன்னா, இப்ப நீங்க தப்பி தவறி இந்த வீடியோ பார்த்துட்டீங்க, தாயோட புகழை தெரிஞ்சுக்கிட்டீங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்க போயிட்டு அந்த கோயில்ல போயிட்டு நன்கொடை கொடுக்குறேங்கிற பேர்ல உண்டியல்ல போட்டீங்கன்னா அது கவர்மெண்ட் தான் சுருட்டிட்டு போகும் பாத்துக்குங்க. நாளைக்கு அந்த கோயிலுக்கு வந்து கியூ கட்டி வரிசையில பணம் வாங்கிட்டு அந்த பணத்தை வந்து இந்த பாக்கெட்ல அங்க இருக்கிற கவுன்சிலருங்க இவனுங்கெல்லாம் வந்து பாக்கெட்ல போட்டு ஏப்ப விட்டு அப்படின்னு முழுங்கிட்டு போயிருவாங்க. அதனால பைசாக்கு பிரயோஜனம் இல்லை. இன்னொன்னு இந்த கோயிலோட புராதன சிறப்பை சொல்றேன், இது நீங்க தெரிஞ்சுக்கங்க. மதங்க மாமுனிவர்னு ஒருத்தர் இருந்தார். அவர் எப்படின்னா, இந்த தாயோட புகழை முதல்ல சொல்றேன், அதுக்கப்புறம் மதங்க மாமுனிவரோட புகழை சொல்றேன். எடுத்துக்கிட்டோம்னா இந்த தாய் ராஜ மாதங்கி இவங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா சகல விதமான கலைகளுக்கு அதிபதி, 64 விதமான கலைகளுக்கு அதிபதி, 64 விதமான கலைகளுக்கு அதிபதி. அதுவும் இல்லாம கல்விக்கு அதிபதி. சரஸ்வதியே வந்து இவங்களோட அம்சம்னு நான் சொல்லிட்டேன். அப்ப அவ எப்பேற்பட்ட கல்விக்கு ஞானமா இருப்பான் பாத்துங்க. சரஸ்வதியே கல்விக்கு அதிபதி அப்படிங்கிற போது சரஸ்வதிக்கும் மூத்தவ அப்படின்னா அவர் எப்பேற்பட்டவளா இருப்பா அந்த தாய். அவங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா கல்வி உங்களுக்கு கொடுப்பாங்க. சகல விதமான கலைகள், 64 விதமான கலைகளுக்கும் அவ அதிபதி. கலைத்துறையில இருக்கிறவங்க எல்லாம் அவளை வழிபட்டீங்கன்னா அவ்வளவு தூரம் உங்களுக்கு கலையில வந்து நீங்க சிறந்து வருவீங்க. இதுவும் இல்லாம 16 செல்வங்களுக்கு அதிபதி. லக்ஷ்மியோட தன்மையும் அந்த தாய்க்கு இருக்குது. 16 செல்வங்களையும் கொடுக்கக்கூடியவ. 16 செல்வம் நிறைய பேத்துக்கு என்னன்னு தெரியாது. அதை பத்தி நான் உங்களுக்கு ஒரு வீடியோ டீடைல்டா போடுறேன். அந்த வீடியோ பார்க்க ரொம்ப நல்லா இருக்கும் கேட்கறதுக்கு. 16 செல்வத்துக்கு அதிபதி. அதுக்கு மேல எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு படைப்பாற்றலை கொடுக்கக்கூடியவ. அப்ப கலைகளும் படைப்பாற்றலும் ரெண்டும் ஒண்ணுன்னு வைங்க. அதுக்கு மேல உங்களுக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா மந்திர சாஸ்திரத்துக்கு அதிபதி. நீங்க மந்திரங்கள்ல தேர்ச்சி பெறணும், நீங்க சொல்ற மந்திரம் வந்து வேலை செய்யணும் அப்படின்னா அவளோட அனுகிரகம் இருந்தா எந்த மந்திரமும் வேலை செய்யும். அவ மந்திர சாஸ்திரத்துக்கு அதிபதி, மந்திர ஞானம், மந்திர சாஸ்திரத்துக்கு அதிபதி. உங்க சொல்லு பலிக்கணும், நீங்க பேச்சு திறனை வளர்த்தணும். இப்ப நிறைய கம்யூனிகேட்டிவ் ஃபீல்டுல இருக்கிறவங்களும் இவளை கட்டாயம் எடுக்கலாம். தாயை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த தாய் ராஜமாதங்கியோட ஒரு ரூபம் இருக்கு, வாக்வாதினின்னு ஒரு ரூபம் இருக்கு. அவங்கள நீங்க வழிபாடு பண்ணீங்கன்னா உங்க பேச்சு திறன் அபரிவிதமா இருக்கும். ஸோ இது வந்து எல்லாத்துக்குமே தேவைப்பட விஷயம். பேச்சு திறமைங்கிறது வந்து உங்களுக்கு வந்துட்டு இந்த கம்யூனிகேஷன் ஃபீல்ட்ல இருக்கவங்க மட்டும்தான் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. அவங்க எல்லா விதமான ஆஸ்பெக்ட் ஆஃப் லைஃபுக்கு இருப்பாங்க. உங்க ஃபேமிலியில ரிலேஷன்ஷிப்புக்கு கம்யூனிகேஷன் ஸ்கில் வேணும், கரெக்டா? கம்யூனிகேஷன் ஸ்கில் வேரிங் லெவல்ஸ்ல தேவைப்படும். அப்போ இந்த தாய் எல்லாத்துக்கும் தேவைப்படக்கூடியவ. இதுதான் நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கும், என்னடா இது இப்படி இருக்கு அப்படின்னு. இதை தாண்டி மக்களை வசீகரிக்கக்கூடிய தன்மை, உங்களை சுத்தி இருக்கிறவங்களை வசீகரிக்கக்கூடிய தன்மை, யங்ஸ்டர்ஸ்க்கு வந்துட்டு ரொம்ப சிம்பிளா சொல்ல போனா பெண்களை வசீகரிக்கக்கூடிய தன்மை, ஆண்கள் வந்து பெண்களை வசீகரிக்க, பெண்கள் ஆண்களை வசீகரிக்கிறதுக்கும் இந்த தாய் உதவி பண்ணுவா. சோ உங்களுக்கும் அது ஜாக்பாட்டு தான். எல்லாத்துக்கும் இந்த தாய் ராஜமாதங்கி சூட்டாவா. நீங்க இது எந்த கண்ணோட்டத்துல பார்த்தாலும் சரி, நல்ல கண்ணோட்டத்துல பார்த்தாலும் செட் ஆவா, இந்த கண்ணோட்டத்துல பார்த்தாலும் செட் ஆவா, அதையும் நீங்க பாசிட்டிவா கொண்டு போலாம். So many things is with her. அவ ஒரு பெரிய ஒரு கடல் உண்மையை சொல்ல போனா. நீங்க 64 கலைகளுக்கு அவ அதிபதிங்கிற போது அவளை நீங்க புரிஞ்சுக்கணும்னா நீங்க எத்தனை ஜென்மம் பிறந்து வரணுங்கிறத நினைச்சு பாருங்க. ஒரு கலையை முழுசா கத்துக்கிறதுக்கே வந்துட்டு படாத பாடு படணும். அப்படிங்கிற போது 64 கலைகள் நினைச்சு பாருங்க. அவ ஒரு கடல். சோ இவளுக்காக தாய் ராஜமாதங்கிக்காக வழிபட்டு 64 இத்தனை நூத்துக்கணக்கான வருடங்கள் தவம் இருந்து மதங்க மாமுனிவர் வந்து எனக்கு நீங்க குழந்தையா பிறக்கணும் குழந்தையா பிறக்கணும்னு வேண்டுவாங்க. அவங்க குழந்தையா வந்துட்டு ஒரு குளத்தை வந்து பிறப்பாங்க. இவர் போய் எடுத்துட்டு வருவார். அவங்க தான் வந்துட்டு உச்சிஷ்ட சாண்டாளினின்னு சொல்லுவாங்க. இன்னொருத்தவங்க வந்து லகு ஷியாமலான்னு சொல்லுவாங்க. ஸோ ட்ரெடிஷனை பொறுத்து இந்த பேர் மாறும். லகு ஷியாமலா இல்ல உச்சிஷ்ட சாண்டாளினி, இவங்க ரெண்டு பேரும் ஒண்ணுதான். லகு ஷியாமலா வந்து அவங்க இளம் பருவத்தில் இருக்கக்கூடிய ரூபத்தை வந்து லகு ஷியாமலாம்பாங்க. மேற்பருவத்துல வந்துட்டு உச்சிஷ்ட சாண்டாளினிம்பாங்க. கொஞ்சம் வயதுக்கு வந்த ஒரு பெண்ணு, அந்த தாயோட அந்த ரூபத்தை. ஸோ இதை நான் எதுக்கு உங்களுக்கு சொல்றேன்னா, அப்பேற்பட்ட ஸ்தலம் அது. அங்க நின்று தவம் பண்ணியிருக்காரு அந்த மதங்கமா முனிவர். அந்த அப்பேற்பட்ட ஒரு ராஜமாதங்கி, அதாவது லலிதா பரமேஸ்வரன், அந்த ஆதிமூல ஈஸ்வரியோட லெஃப்ட் ஹேண்ட் இந்த ராஜமாதங்கி தவம் பண்ணி பெற்றெடுத்திருக்காங்க. ஆனா இதுல என்ன கொடுமைன்னா, அந்த கோயில் கைவிடப்பட்டிருக்குங்க. அந்த கோயில் வந்து கேப்பாரற்று கிடக்கு. அந்த கோயிலுக்காக வந்து அர்ப்பணிக்கிறவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்காங்க பொருளாதார லெவல்ல. அப்படிங்கிற போது நான் உங்ககிட்ட வேண்டிக்கிற வேண்டுதல் என்னன்னா, இந்த ஒரு விஷயத்துல என்ன சொல்லுவேன்னா, sadhguruவோட அந்த ஃப்ரீ temple மூவ்மெண்ட் வந்து நியாயமானதோன்னு எனக்கு ஆத்மார்த்தமா மனசளவுல இப்ப தோண ஆரம்பிச்சது. ஏன்னா sadhguru வந்துட்டு இந்த 3 வருஷத்துக்கு முன்னாடி வந்து அந்த ஃப்ரீ temple மூவ்மெண்ட் நடத்துற போது அதை நான் வந்துட்டு ரொம்ப வந்துட்டு என் ஃப்ரெண்ட்ஸ் முன்னாடியே கிரிட்டிசைஸ் பண்ணுவேன். sadhguru மேல எனக்கு மரியாதை உண்டு, ஆனா என்னன்னா கிரிட்டிசைஸ் பண்ணுவேன், என்னடா இவங்க வந்துட்டு இதை போட்டிருக்காரு, தேவையில்லாத ஒர்க் இது, இதுக்காக ஒரு மூவ்மெண்ட் வேற கிரியேட் பண்ணுமா, எனக்கு அந்த லாஜிக் எனக்கு அப்ப புரியல.
ஆனா இப்ப எனக்கு அது புரியுது. உண்மையை சொல்ல போனா. அதை நான் வந்து ரொம்ப அப்ரிஷியேட் பண்றேன்னு சொல்ல. ஏன்னா கவர்மெண்டோட கண்ட்ரோல்ல இருந்து என்னங்க பிரயோஜனம்? அவங்க சும்மா பாக்கெட்ல எடுத்து பணத்தை போட்டுக்கிறாங்களே தவிர அந்த கோயில் பராமரிப்பு அந்த அளவுக்கு இருக்கிற மாதிரி தெரியல. அங்க ஆட்களும் அதிகமா வராத மாதிரி இருக்கு. இவங்களுக்கு வந்து அதுல வருமானம் இல்லாத மாதிரி இருக்கு. என்ன பிரயோஜனம் சொல்லுங்க கவர்மெண்ட் கண்ட்ரோல் தான் எடுத்து. அதனாலதான் எனக்கு அந்த மன வருத்தம். அதனால வந்து இந்த வீடியோஸ்ல எல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த கோயிலோட இது எல்லாத்தையும் நான் போய் ரெக்கார்ட் பண்ணி போடுவேன். நீங்களே பாருங்க. அந்த கோயில் எடுத்துக்கிட்டீங்கன்னா அப்படியே மயான அமைதியா இருக்கும். உங்களுக்கே வருத்தமா இருக்கும் அந்த கோயிலை பாத்தீங்கன்னா, என்னடா இப்படி இருக்குது இப்பேற்பட்ட கோயில் அப்படின்னு நினைப்பீங்க. அவங்க சுத்தமா வச்சிருக்காங்க, நான் அதையும் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். சுத்தமா நீட்டா தான் வச்சிருக்காங்க. பட் இருந்தாலும் ஒரு மன வருத்தம் வைங்களேன், மன வருத்தத்தை இங்க குமுறிட்டு இந்த வீடியோவை நான் நிறைவு செய்கிறேன். அதை ஞாபகத்துல வச்சுக்கோங்க. நம்ம இந்த மாதிரி பீப்புளுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணணும். ஜென்யூனான இந்த மாதிரி வந்துட்டு தான் வாழ்க்கையை தெய்வத்துக்காக அர்ப்பணிக்கக்கூடிய இந்த பீப்புள் இவங்கெல்லாம் எத்தனை பேர் இருக்காங்க சொல்லுங்க பார்க்கலாம். ரொம்ப ரேர். அப்படிங்கிற போது தெய்வத்தின் மேல் நம்பிக்கை உள்ள அனைவரும், அது நீங்க வந்து எந்த தெய்வத்தை வேணாலும் நம்பலாம். பட் இது வந்து நான் பொதுவா ஒரு வேண்டுதலா வைக்கிறேன். இவங்களுக்கு வந்து ஏதோ ஒரு கான்ட்ரிபியூஷன் நீங்க கொடுங்க உங்களால முடிஞ்சது மாசத்துல. அவங்களோட நம்பர் வந்து நான் வந்து கீழே கொடுத்துருக்கிறேன் லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல. அவங்களோட நம்பருக்கு நீங்க வந்துட்டு உங்களால முடிஞ்ச தொகைகளை அப்பப்போ கான்ட்ரிபியூட் பண்ணுங்க. மந்த்லி ஒன்ஸ், அது அட்லீஸ்ட் இல்ல எப்பப்போ உங்களால கான்ட்ரிபியூட் பண்ண முடியும் பண்ணுங்க. மந்த்லி ஒன்ஸ் பண்ணா நல்லா இருக்கும். நீங்க ஒரு 500 ரூபா உங்களுக்கு அனுப்பிச்சு விட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த 500 ரூபா அந்த எண்ணெய்க்கான செலவுக்காவது ஆகும். ஒரு வாரத்துக்கு எண்ணெய்க்கான செலவுக்கு உங்களால முடிஞ்ச கான்ட்ரிபியூஷன் அனுப்புங்க. இதுதான் என்னுடைய வேண்டுதல். நான் வந்துட்டு மந்த்லி வந்துட்டு மினிமம் வந்து ஒரு 1000 to 2000 அனுப்பலான்ட்டு இருக்கேன். எனக்கு கொஞ்சம் இன்கம் அதிகமா இருக்கிற மாதங்கள் இன்னும் கொஞ்சம் சேர்த்து அனுப்பலான்ட்டு இருக்கிறேன். இதெல்லாம் என்னுடைய கான்ட்ரிபியூஷனா இருக்கும். அதனால வந்து நீங்களும் வந்துட்டு உங்களால முடிஞ்சதை அனுப்புங்க. இந்த மாதிரி பீப்புளை நம்ம சப்போர்ட் பண்ணோம். அத்துடன் நான் இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். பாய்.